பயத்தை புறம்பே தள்ளி எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல் துன்பம் நேர்ந்து விடுமா என்ற எண்ணம் வந்தால் உடனே கர்த்தரிடத்தில் போய் ஜெபித்து அந்த காரியத்தை பற்றி சொல்லிவிட்டு, கர்த்தாவே நீர் பார்த்து கொள்ளும் என்று நம்முடைய மனபாரத்தை அவர் மேல் வைத்துவிட்டு நாம் நிம்மதியுடனும் தைரியத்துடனும் வாழ பழக வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா 3ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் 70 வருடம் பாபிலோனில் சிறையிருப்பில் இருந்தார்கள். அது முடிந்து, அந்த காலம் முடிந்து ராஜாவாகிய கோரேசின் நாட்களில் கர்த்தரே அவர்களை மீண்டும் அழைத்து வந்தார். இந்த 70 வருடங்கள் அவர்கள் அந்நிய தேசத்தில் இருந்தார்கள். அவர்கள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தமும் பாவங்களின் நிமித்தமும் கர்த்தர் இந்த நியாய தீர்ப்பை கட்டளையிட்டிருந்தார். அந்த காலம் முடிந்த பின்பு கர்த்தர் அவர்களை மீண்டுமாக இஸ்ரவேலுக்கு வர பண்ணினார். கோரேஸ் ராஜா கட்டளை கொடுத்தார், நீங்கள் போய் உங்கள் தேசத்தில் எருசலேமில் நீங்கள் தேவாலயம் கட்டுங்கள். அவரே தேவன், அவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும், அவருக்கு தேவாலயம் கட்ட வேண்டும் என்று கோரேஸ் சொன்னார். கோரேஸ் ராஜா கட்டளை கொடுத்தார். அந்த கட்டளையின்படியே யூதர்கள் புறப்பட்டு அங்கிருந்து எல்லோரும், லேவியர்கள் எல்லோரும் புறப்பட்டு வந்தார்கள். இஸ்ரவேலர்கள் அங்கிருந்தவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். அப்படி வரும்போது கோரேஸ் ராஜா நேபுகாத்நேச்சார் பாபிலோனுக்கு கொண்டு வந்து வைத்திருந்த எருசலேமில் இருந்த பனிமுட்டுகள் எல்லாம், தேவாலய பனிமுட்டுகள் எல்லாவற்றையும் மீண்டுமாக நீங்கள் உங்கள் தேவாலயத்துக்கு எடுத்து செல்லுங்கள் என்று கொடுத்து அனுப்பினார். அப்படியே அவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். லேவியர்கள், ஆசாரியர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு வந்தார்கள். அப்படி வந்த பின்பு அங்கு அவர்கள் யெசுவாவின் தலைமையிலும் செருபாபேலின் தலைமையிலும் இவர்கள் இருவரும் தலைமையேற்று அவர்கள் கூட அவர்களுடைய சகோதரர்களோடு கூட அவர்கள் புறப்பட்டு இவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார்கள் எருசலேமுக்கு. அப்படி அவர்கள் வந்த பின்பு 7ஆம் மாத பண்டிகையை கொண்டாட ஆயத்தமானார்கள். இப்படி யெசுவாவும் செருபாபேலும் அவர்களுடைய தலைமையில் அவர்கள் சகோதரர்களோடும் கூட யூதர்கள், இஸ்ரவேலர்கள் அனைவரும் அங்கிருந்தவர்கள், அதாவது பாபிலோனிலிருந்து புறப்பட்டு வந்து தேவாலய கட்டும் பணியை ஆயத்தப்படுத்த முனைந்தார்கள். அதற்கு அவர்கள் செய்த காரியங்கள், அவர்கள் கர்த்தருக்கென்று பலிபீடம் கட்டினார்கள். முதலில் அவர்கள் பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு பலிகளை செலுத்த ஆயத்தமானார்கள். 7ஆம் மாத பண்டிகையை ஆயத்தப்படுத்த அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அவர்கள் முதலில் வந்து பாபிலோனிலிருந்து வந்து அவரவர் தம் தம் ஊர்களுக்கும் அவர்கள் எந்தெந்த இடங்களில் வகுப்பு வாரியாக கர்த்தரிட்ட கட்டளையின்படியே அங்கு சென்று இருந்தார்கள். அதன் பின்பு 7ஆம் மாத பண்டிகைக்கு எல்லோரும் எருசலேமில் கூடி வந்தார்கள். அப்படி கூடி வந்து பண்டிகையை ஆசரிக்க கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டினார்கள். கர்த்தருக்கென்று பலிபீடம் கட்டும்போது அவர்கள் அதை ஆதாரத்தின் மேல் கட்டினார்கள். அதாவது பலிபீடத்தை நேரடியாக கட்டி வைக்காமல் அதன் அடியில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்றை செய்து அதன் மேல் செய்தார்கள். இது ஆதாரம் என்பது பலிபீடத்தை சுமக்கக்கூடிய ஒரு பொருள். அதை தயாரித்து அதன் மேல் பலிபீடத்தை கட்டினார்கள். ஏன் அப்படி செய்தார்கள் என்றால் அந்த தேசத்திற்கு பயந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எருசலேமில் அவர்கள் எந்த ஜனங்கள் வந்து ஆளுகை செய்து கொண்டிருந்தார்களோ அப்பொழுது இவர்கள் வந்த பொழுது அவர்கள் நம்மை துன்புறுத்துவார்கள் என்று பயந்து கொண்டு பலிபீடத்தை ஆதாரங்களின் மேல் செய்தார்கள். ஆதாரங்களின் மேல் செய்ததற்கு காரணம் அவர்களுடைய பயம். நாம் பயந்து கொண்டு கர்த்தருக்கென்று இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது. நமக்குள் பயத்தின் ஆவி இருக்கக்கூடாது. இல்லை, கர்த்தருக்கு பயப்படுதல் மட்டுமே சிறந்த குணம். மற்ற எந்த காரியத்திற்கும் பயப்படக்கூடாது. இப்படி பலவிதமான பயங்கள் இருக்கிறது. உதாரணமாக இதை போபியா என்று சொல்வார்கள். அதாவது மருத்துவ விஞ்ஞானத்தில் வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது, பயப்படுகிறவர்கள் அக்னி கடலுக்குள் போடப்படுவார்கள் என்று நியாய தீர்ப்பை குறித்து கடைசி காலத்தில் நடக்கிறவைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தயவு செய்து புரிந்து கொண்டு நாம் பயத்தை எடுத்து போட வேண்டும். நாம் பயப்பட வேண்டியது கர்த்தர் ஒருவருக்கே. கர்த்தருக்கேற்ற பயம் ஒன்றே பரிசுத்தமானது. ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியானவர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் கர்த்தருக்கு பயந்து நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். மற்ற எந்த காரியங்களுக்கும் பயப்படக்கூடாது. இப்படி இவர்கள் தேவாலயம் கட்டும் பணியை ஆரம்பிக்க தொடங்கி கோரேஸ் ராஜா கட்டளையின்படி ஆரம்பிக்க தொடங்கினார். கர்த்தரே இந்த காரியத்தை ஆரம்பித்து வைத்தார். ஆனால் இவர்கள் பயந்ததின் நிமித்தம் அது தடைப்பட்டு போனது.
அதாவது முதலில் இவர்கள் பலிபீடத்தை கட்டினார்கள். கர்த்தருக்கென்று பலிகளை செலுத்த தொடங்கினார்கள். எப்படி என்றால், மாத பிறப்புகளில் தினந்தோறும் செலுத்தும் பலிகள், பண்டிகை நாட்களில் செலுத்தும் பலிகள், சமாதான பலிகள், உற்சாக பலிகள், சர்வாங்க தகன பலிகள், பாவ நிவாரண பலி, இப்படி எல்லாவித பலிகள், குற்ற நிவாரண பலி போன்ற பலிகளை செலுத்த தொடங்கினார்கள். இப்படி கர்த்தருக்கென்று பலி செலுத்தி சந்தோஷமாய் இருந்தார்கள் அந்த சமயத்தில். ஏனென்றால் தேவாலய பணி நாம் கட்ட தொடங்கி விட்டோம் என்று மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மோசே ஐயா கட்டளையிட்டபடி கர்த்தருடைய நியாய பிரமாணத்தின்படியே அவர்கள் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினார்கள். மோசே ஐயா எப்படியெல்லாம் கட்டளை கொடுத்திருந்தாரோ, கர்த்தருடைய கட்டளைகளை எப்படி பெற்று தந்திருந்தாரோ, அதே போல கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து முழுமையாக அப்படியே அவர்கள் பலிகளை செலுத்தும் முறைமைகளை பின்பற்றினார்கள், அப்படியே செய்தார்கள். அதன் பின்பு கோரேஸ் ராஜா கட்டளையிட்டு அவர்களுக்கு பணமும் கொடுத்திருந்தார், கொடுக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றியிருந்தார். இப்படி அந்த பணத்தை எல்லாம் பெற்று இவர்களும் சேர்த்து பணமெல்லாம் சேர்த்து அந்த பணத்தை எடுத்து தச்சருக்கும் கல் தச்சருக்கும் கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் தீருவும் சீதோனியருக்கும் தீருவை சேர்ந்தவர்கள் சீதோனியருக்கும் தீருவின் நாட்டவருக்கும் அவர்கள் போஜன பான பலிகள், அதாவது கோதுமை, திராட்சரசம், எண்ணெய் போன்ற பொருள்களை ஆகாரமாக கொடுத்து, சாலமோன் ராஜாவின் காலத்தில் தீரு ராஜா கடல் வழியாய்தான் மரங்களை அனுப்பினார். அதே போல இந்த முறையும் செய்யப்படுகிறது. கடல் வழியாய் மரங்களை தெப்பமாக கட்டி கடல் வழியாய் அதை மிதக்க வைத்து, கடலில் மிதக்க வைத்து எடுத்துக்கொண்டு வருவது. இப்படியாக செய்வதற்காக இவர்கள் கூலியாக பணமாக கொடுக்காமல் கோதுமை, திராட்சரசம், எண்ணெய் போன்ற பொருள்களை கொடுத்தார்கள் அந்த வேலை செய்கிறவர்களுக்கு. இப்படியாக செய்யப்பட்டது. அவர்கள் மதில் சுவர், எருசலேமின் மதிலை கட்டுவதற்கு ஆயத்தம் பணிகள் செய்யப்படுவதற்காக, அதாவது தேவாலயத்தில் அஸ்திபாரம் போடும் பணிக்காக இந்த காரியங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டதும், 2 வரிசை பெருங்கற்களால் அஸ்திபாரம் போடப்பட வேண்டும் என்று கோரேஸ் ராஜாவினால் சொல்லப்பட்டிருந்தது. அதன்படியே இவர்கள் எல்லாவற்றையும் மன உற்சாகமாக சந்தோஷமாக ஏற்படுத்தினார்கள். இப்படி அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு அடுத்தபடியாக கர்த்தருக்கு பலியிட்டு, கர்த்தரை பலியிடும் அந்த நேரத்தில் கர்த்தருக்கென்று துதி பாடல்கள் பாடுகிறவர்களையும் இசை கருவிகள் வாசிக்கிறவர்களையும் கைத்தாளம் இடுகிறவர்களையும் இவர்களை எல்லாம் கூட்டி சேர்த்து அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு மிகுந்த ஆரவாரத்தோடு கர்த்தருக்கு உற்சாகமாய் மிகுந்த கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி இப்படியாக பலிகளை செலுத்தினார்கள். இதற்கு இந்த பாடல் பாடுவதற்கும் இசைக்கருவிகள் வாசிப்பதற்கும் தாவீது ராஜாவின் காலத்தில் பாடல் பாடும் குழுக்கள் யார் யார் இருக்க வேண்டும், லேவியர்களில் ஒவ்வொரு வகுப்புகள் பிரிக்கப்பட்டு இந்தந்த பரம்பரையினர் இந்தந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று தாவீது ராஜா எப்படி நியமித்திருந்தாரோ அதன்படியே நியமிக்கப்பட்டு முறைப்படி மிகவும் ஒழுங்கும் கிரமமாக செய்தார்கள். இப்படி இஸ்ரவேலர்கள் பாபிலோனிலிருந்து வந்து 2ஆம் வருஷம் 2ஆம் மாதத்தில் 20 வயதிற்கும் மேற்பட்ட லேவியர்களோடு தெரிந்து கொள்ளப்பட்டு அவர்களால் ஆலய பணி செய்யப்பட்டது. அதாவது பலிபீடம் மட்டுமே ஆயத்தப்பட்டிருந்தது. பலி செலுத்தும் முறைமைகள் இருந்தது. அங்கு துதிப்பாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்று தாவீது ராஜாவினால் நியமிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே செய்தார்கள். கைத்தாளம் இடுகிறவர்கள், இசைக்கருவிகள் வாசிக்கிறவர்கள் தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளும் அங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்படி துதித்து பாடுகிற கூட்டத்தார் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதித்து பாடல் பாடலாக பாடினார்கள். மிகவும் சந்தோஷமும் ஆரவாரமுமாய் இருந்தது. ஜனங்கள் மிகவும் ஆர்ப்பரித்தார்கள். அவர்களுடைய ஆரவார சத்தம் வெகு தூரம் வரைக்கும் கேட்டது என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக நல்லபடியாக கர்த்தருக்கு பலி செலுத்த தொடங்கினார்கள். இந்த துவக்கம் மட்டும் அல்லாமல் தொடர்ச்சியாக தினந்தோறும் செலுத்தும் பலி மோசேயா நியாயப்பிரமாணத்தில் குறிப்பிட்டுள்ளபடியே செய்யப்பட்டது. தினந்தோறும், மாதந்தோறும், பண்டிகை தோறும், ஓய்வு நாள் தோறும் செய்யப்பட வேண்டிய எல்லா முறைமைகளும் தொடங்கப்பட்டது. இப்படியாக இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறியது. இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறிய போது அங்கிருந்த வயதில் மூத்தவர்கள், மீண்டுமாக திரும்பி வந்த அந்த பெரியவர்கள் எல்லோரும் மிகுந்த சந்தோஷத்தோடு, 70 வருடங்கள் இல்லாத பாக்கியம் மீண்டுமாக நமக்கு கிடைத்திருக்கிறது, கர்த்தருக்கு பலி செலுத்தும் பாக்கியம் கிடைத்ததற்காக சந்தோஷப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதார்கள். இப்படியாக இந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடைபெற்றது. நல்லபடியாக காரியம் துவங்கியது. ஆனால் ஒரு காரியம், துவக்கம் நல்லபடியாக இருந்தது. ஆனால் அதை தொடர்ந்து செய்ய முடியவில்லை. காரணம், அதாவது இந்த செய்தி நம்முடைய வாழ்க்கைக்கும் மிகவும் அவசியமான ஒரு கருத்தை நமக்கு கொடுக்கிறது. அதாவது பயம் என்பது நம்மை வீழ்த்துகிற ஒரு சாத்தானின் ஆயுதமாய் இருக்கிறது. பயம் சாத்தானின் ஆயுதம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தவிர மற்ற எல்லா பயங்களும் பாவமே. பயம் பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பயத்தை பொதுவாக யாரும் அதை ஒரு பாவமாக அல்லது தவறான ஒரு எண்ணமாக நினைப்பதில்லை. ஆனால் உண்மை அதுதான். வெளிப்படுத்தல் 19:8 வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது பயப்படுகிறவர்கள் அக்னி கடலிலே தள்ளப்படுவார்கள் என்று. ஏனென்றால் பயத்தின் ஆவி என்று ஒன்று உண்டு. அந்த ஆவி பிடிப்பதினால்தான் நாம் பயந்தால் அந்த ஆவி நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். அதுவும் சாத்தானின் தூதனாய் இருக்கிறது. பயப்படக்கூடாது. எந்த காரியத்தை குறித்தும் எந்த விஷயத்தை குறித்தும் நம் சரீர உடல்நிலையை குறித்து கவலைப்படக்கூடாது. அதை குறித்து பயப்படக்கூடாது. நமக்கு இந்த வியாதி வந்து விடுமோ, அந்த வியாதி வந்து விடுமோ என்று பயப்படக்கூடாது. மனிதர்களை நினைத்து பயப்படக்கூடாது. அவர்கள் இதை செய்வார்களோ அதை செய்வார்களோ என்று பயப்படக்கூடாது. சூழ்நிலைகளை, நம்முடைய பணம், பொருளாதாரம், இயற்கை சூழ்நிலைகள், இப்படி எந்த காரியத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. ஏனென்றால் கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரிடத்தில் பூரண அன்புடையவர்களாய் இருந்தால் உலக காரியங்களை குறித்த எந்த பயமும் நமக்கு வராது. நாம் கர்த்தரிடத்தில் பக்தி இல்லாததினால் தான் நமக்கு பயம் வருகிறது. அதனால் வேத வசனத்தை தியானித்து பல முறை, வருடத்தில் ஒரு முறையாவது ஒரு முழுமையாக ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் வேதத்தை வாசித்து படிக்க வேண்டும், பைபிளை வாசிக்க வேண்டும். அப்படி செய்தால் இந்த பயம் போன்ற எண்ணங்கள் நம்மை விட்டு விலகும். எல்லாவித தீய கிரியைகளும் விலகி போகும். நாம் தைரியம் உள்ளவர்களாய் காரியங்களை வாய்க்க பண்ண முடியும் கிடைக்கும். அதனால் நாம் பயத்தை புறம்பே தள்ள வேண்டும். இங்கு இந்த வேத பகுதியை பார்க்கும்போது இஸ்ரவேலர்கள் பயந்தார்கள். அது நிமித்தம் அதற்கு பின்பாக பல எதிர்ப்புகள் வந்தது. பல வருடங்கள் தேவாலய பணி செய்ய முடியாமல் துவக்கத்தோடு நின்று போனது. அது முழுமை அடையவில்லை. அடுத்தடுத்து வந்த 2 ராஜாக்களும் அதை தடுத்து போட்டார்கள். இப்படி பல துன்மார்க்கர் புறப்பட்டு வந்து தடுத்தார்கள். காரணம் பயத்தின் ஆவி. அந்த மனிதர்களுடைய இஸ்ரவேலரின் பயத்தை சாத்தான் பயன்படுத்தி கொண்டு தேவாலய பணியை தடுத்து நிறுத்தினான். கர்த்தர் கோரேசின் ஆவியை ஏவினார் என்று சொல்லப்பட்டும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தும் இஸ்ரவேலர்கள் அதை பெற முடியாமல் போனது இவர்களுடைய பயத்தினால். நாமும் நம் வாழ்க்கையில் பயத்தை புறம்பே தள்ளி எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாமல் துன்பம் நேர்ந்து விடுமோ என்ற எண்ணம் வந்தால் உடனே கர்த்தரிடத்தில் போய் ஜெபித்து அந்த காரியத்தை பற்றி சொல்லிவிட்டு, கர்த்தாவே நீர் பார்த்து கொள்ளும் என்று நம்முடைய மனபாரத்தை அவர் மேல் வைத்துவிட்டு நாம் நிம்மதியுடனும் தெய்வீக வாழ பழக வேண்டும். எந்த காரியத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய பயங்களை அவர் நீக்கி போடுவாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.